அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனைய நமஹ, ஸ்ரீமத் குருங்கமுனைய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்க விசேஷ தினங்களையும் இன்றைய கிரகநிலையையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இன்று கலியப்தம் 5124, சாலிவாகன சகாப்தம் 1945, பசலி 1433, கொல்லம் ஆண்டு 1199. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபகிருது வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தரது தனுர் மாதமான மார்கழி மாதம் 5ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 21 டிசம்பர் 2023. நவமி பகல் மணி 11:58 வரைக்கும் இருக்கு. அதன் பின் தசமி. ரேவதி நட்சத்திரம் இரவு மணி 12:26 வரைக்கும் இருக்கு. அதன் பின் அஸ்வினி. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வரியான் நாம யோகம், கௌலவ கரணம். இன்றைக்கு ஷண்ணவதி நாட்களில் முக்கியமான ஒரு நாள் பிரளய கல்பாதி. வாயிலார் குரு பூஜை. அகசு நாழிகை 28:25, தியாஜ்யம் நாழிகை 16:28. இன்றைய சாரத திதி வளர்பிறை தசமி. நேத்திரம் 2, ஜீவன் அரை. தனுசு லக்ன இருப்பு நாழிகை 4:36. சூரிய உதயம் காலை 6:29. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்க்கலாம். மேஷ ராசியில குரு பகவான், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சுக்கிரன், விருச்சிக ராசியில செவ்வாய், வக்ரநிலையில் புதன், தனுர் ராசியில சூரியன், கும்பராசியில சனி, மீன ராசியில சந்திரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தவரை இன்று இரவு 12:25க்கு சந்திர பகவான் மேஷராசிக்கு மாற்றம் பெறுகிறார். அதாவது வியாழக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை அதிகாலை. மற்ற கிரகங்களுடைய இருப்புல எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகத்திற்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன, சேர்க்கை என்ன, இதை அனுசரிச்சும் நீங்கள் பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. நாம் இங்கே கொடுக்கக்கூடியது பொதுவான பலாபலன்கள் தான். இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு காரியத்தை எடுத்துட்டோம்னா அந்த காரியத்தை எப்படி செய்யலாம், எப்படி வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவருவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே நீண்ட ஒரு காலகட்டத்திற்கு பிறகு ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான தருணங்கள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நல்ல நாள். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு உண்டாகும். அது மாதிரி பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம், சீரான வளர்ச்சி என்பது காணப்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். கடன் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து உங்களால் வெளியில வர முடியும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை.
மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு திருப்தியான சூழல் உங்களுக்கு உண்டாகும். அது மாதிரி நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கண்டிப்பான முறையில் கிடைக்கப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கர்க்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை ஆராய்ந்து பார்த்து நீங்கள் முடிவெடுப்பீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். அது மாதிரி இன்றைய நாள் எழுதணும்னா குழந்தைகளால் அனுகூலங்களை பெற முடியும். தந்தை, தந்தை வழி உறவிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். மேன்மை கீர்த்தி ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பயம் நீங்கி தெளிவு உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யணும். பண வரவுக்கு பொருள் வரவிற்கு எந்த விதமான குறைவும் இருக்காது. அதே வேளையில் புதிய முதலீடுகள் செய்யும் போது ரொம்ப கவனமாக பார்த்து செய்யணும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செய்யறது நல்லது. அது மாதிரி இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா சகோதர சகோதரியிடம், ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் சின்ன சின்ன மனத்தாங்கல்கள், கருத்து வேற்றுமைகள் உங்களுக்கு உண்டாகலாம். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினரிடம் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வந்து சேரும். விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நல்லது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் பண்ணும்போது ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து பண்ணணும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை.
கன்னியா ராசி அன்பர்களே, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமோ, அதுவும் கோச்சார சந்திரன் இன்னைக்கு உங்களுடைய ராசிநாதன் புத பகவானுடைய சாரம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். பெரிய விஷயங்களை ரொம்ப அசாத்தியமாக இன்றைக்கு உங்களால் செய்ய முடியும். அதாவது நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியம் கூட நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து புதிய முன்னேற்ற பாதை உங்களுக்கு கிடைக்கும். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்ப நிலை நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால் வர முடியும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். நட்சத்திராதிபதி சூரியன் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அது மாதிரி புதிய கல்வி, அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கு ரொம்பவே அனுகூலமாக அமைஞ்சிருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள ஒரு சின்ன சின்ன பயம் உண்டாகலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு பயம் எல்லாம் உங்களுக்கு நீங்கிடும். அது மாதிரி யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் இதெல்லாம் உங்களுக்கு இன்றைக்கு உண்டாகும். பல வகையிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் விலகும். சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். எந்த விஷயத்தை எப்படி திட்டமிடுறீங்களோ அது உங்களுக்கு நல்லபடியாக இன்று நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் குழப்பம் இல்லாமல் தெளிவாக உங்களால் முடிவெடுக்க முடியும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும்.
குடும்பத்துக்குள்ளே இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும், நலம் பெறும், கடன் பிரச்சனை விலகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். தனுராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். மனசுக்கு ஒரு நிறைவு, ஒரு மகிழ்ச்சி, இது எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல முன்னேற்ற பலன்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், தேக்க நிலை விலகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். மகர ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே தைரியமாக தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யலாம். நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலையில நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். அது மாதிரி யோக பலன்கள் உங்களுக்கு இன்றைக்கு நிறைய கிடைக்கும். 9ஆம் இடத்தை கோச்சார சந்திரன் பார்க்கிறார். அதனால் ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், யோக வாய்ப்புகள் அது எல்லாமே கிடைக்கும். இந்தியாவில் நமக்கு இந்த லாட்ரி நமக்கு தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு. பட் லாட்ரி இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்றைக்கி நீங்கள் லாட்ரி வாங்கினீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும் இன்றைக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேன்மை கீர்த்தி ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலங்களை பெற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை நீங்கும். சின்ன சின்ன விஷயங்களை கூட நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்ப நிலை நீங்கும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் என்று கிடைக்கப் பெறுவீர்கள். அது மாதிரி சில நேரங்களில் நமக்கு ஒரு எதிர்மறை எண்ணங்கள் உண்டாகலாம். அதனால் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக பார்த்து செய்யறது உங்களுக்கு நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையிடம் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் உண்டாகலாம். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த தேக்க நிலை விலகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் இன்று உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், மதிப்பு, மரியாதை, பரிசு, பாராட்டு அது எல்லாமே இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். பயணங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். பொதுவாக இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை ராசி பலாபலன்கள் நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, பிரஷ்னம்ங்கிறது நம்ம வீட்டுக்கு பார்க்கக்கூடிய பிரஷ்னம், கோவிலுக்கு பார்க்கக்கூடிய பிரஷ்னம், குலதெய்வம் சம்பந்தமான பிரஷ்னம், இதெல்லாம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது ஜோதிடம் சம்பந்தமான ஒரு இப்போ தோஷத்தை பற்றியோ, இல்லை ஏதாவது பிராயச்சித்தம் பரிகாரத்தை பற்றி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை, இல்லை ஃபோன் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா தயவு செய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டெஃபினட்டாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு perungulam ramakrishnan. இணைந்திருங்கள் நமது சேனலுடன். நன்றி, வணக்கம்.